சூர்யா, என்னடா திடீர்னு வீடியோ கால்லாம் பண்ணிருக்க?
ஹாய் அத்தை.
ஏய் பவி, என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது?
அம்மா, இது பவித்ராக்கு ஏழாவது மாசம்.
ஏழு மாசம் ஆயிடுச்சா? பவி, குழந்தை என்ன சொல்லுது?
இப்பதான் வந்து என்ன கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்றான் அத்தை.
கூடிய சீக்கிரம் போயிடலான்னு சொல்லு.
அம்மா, அது பவித்ராக்கு ஏழாவது மாசம்ல, அதனால சீமந்தம் பண்ணலான் இருக்கோம்.
ஆமா இல்ல, சீமந்தம் பண்ணணும் இல்ல? ம், பண்ணிடலாம்.
இப்போதாம்மா ஜோசியரை பார்த்துட்டு வந்தேன். அவர் வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காருமா.
நாள் நல்லா இருக்குன்னா பண்ணிடலாம் சூர்யா, இதுல என்ன இருக்கு?
மா, நான் உங்களையும் அப்பாவையும் இன்வைட் பண்ணணும். நான் வீட்டுக்கு வரலாமாம்மா?
சூர்யா, என்ன கேள்வி இது? உனக்கு அப்பாவை கூப்பிடணும் அவ்வளவுதானே? இது பாரு, உன் மேல ஒரு சின்ன மன வருத்தம் அப்பாக்கு இருக்கதான் செய்யுது. அதுக்காக நீ உன் அப்பாவோட புள்ள இல்லைன்னு ஆயிடாது. உனக்கு பண்ண வேண்டிய எல்லா கடமையும் எங்களுக்கும் இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கு பண்ண வேண்டிய கடமை உனக்கும் இருக்கு. நீ அப்பாவை கூப்பிடணும்னு நினைச்சனா நீ வந்து கூப்பிடு, பாத்துக்கலாம்.
இருந்தாலும் அப்பா கோவப்பட மாட்டாராம்மா?
டேய், அப்பா கோவம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானடா. அப்பா கோவப்படுவாருன்னு நீ கூப்பிடாம இருந்துட போறியா? இல்ல இல்ல, நீ வந்து கூப்பிடுறா, மத்ததெல்லாம் அம்மா பாத்துக்கிறேன்.
மா, அப்பாவும் நீங்களும் முன்னாடி நின்று இந்த சீமந்தத்தை நடத்தணுமா? இது பவித்ராவோட பெரிய ஆசை, அவளோட பெரிய கனவே தான். அதை மட்டும் எப்படியாவது நடத்தி கொடுத்துருங்கம்மா.
கண்டிப்பாடா, நீ முதல்ல வந்து அப்பாவை பாரு. பவித்ரா ஆசைப்பட்டது நல்லபடியா நடக்கும். இதுக்கு உன் அம்மா பொறுப்பு. ம்,
சரிம்மா.
சரி. ஆ, உடம்ப பாத்துக்கோ பவி. ஆ, ம், பாய்.
ஆ சரிங்க அத்தை.